Good morning students. எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் மிஸ்.
ம், ரெண்டு வருஷம் ஆச்சு, ஆனாலும் உங்களுக்கு இந்த ராகம் மட்டும் விட்டு போகலல. ஓய், வந்ததே லேட்டு, இதுல ஸ்லோ மோஷன் வேறயா? போ உட்காரு போ. சரி ஓகே, அட்டெண்டன்ஸ் எடுக்கலாம்.
Okay miss.
Okay miss.
எல்லாரும் பிரசன்ட் சொல்லிட்டு மியூட் போட்டுருங்க.
மியூட்டா?
ஐயோ, பழக்க தோஷத்துல சொல்லிட்டனே. சரி ஓகே, நம்ம கிளாஸ்க்குள்ள போயிடலாமா?
கிளாஸ்குள்ள தானே மிஸ் இருக்கோம்.
யாரா அது? இந்த மாஸ்க் போட்டிருக்கிறதுனால யார் என்ன பேசுறீங்கன்னே தெரியலடா. ஆ, என்ன ஆ சொன்ன உடனே ஆ சொல்றீங்க? என்னடா எல்லாம் கொட்டை விட்டுட்டு இருக்கீங்க? ஆரம்பமே அசத்தலா இருக்கு. காலையில வந்தோடனே எல்லாருக்கும் தூக்கம் வந்துருச்சா? இதுக்கு மேல கிளாஸ் எடுத்த மாதிரி தான். சரி ஓகே, இன்னைக்கு கிளாஸ் வேண்டாம். நம்ம இந்த ரெண்டு வருஷம் என்ன நடந்தது அப்படிங்கறத பத்தி பேசலாம். எல்லாரும் வாங்க.
ஓகே பசங்களா, இன்னைக்கு நம்ம சார் ஐசக் நியூட்டன் பத்தி பார்க்க போறோம். ஒரு நாள் ஐசக் நியூட்டன் மரத்து கீழே படுத்து தூங்கிட்டு இருந்தாரு. அப்போ ஒரு தள்ள ஆப்பிள் விழுந்து அவர் கண்டுபிடிச்ச விஷயம் அதுதான் கிராவிட்டி.
மிஸ்.
என்ன ஆழியா, உனக்கு என்ன டவுட்டு?
நல்ல வேலை மிஸ், நியூட்டன் தலையில ஆப்பிள் விழுந்தது, அதனால கிராவிட்டி கண்டுபிடிச்சாரு. ஒரு வேளை தேங்காய் மட்டும் விழுந்ததுன்னா நம்ம தான் நியூட்டனை கண்டுபிடிச்சிருக்கணும். <laughs>
லாக்டவுன்ல உனக்கு வாய் ரொம்ப அதிகமாயிடுச்சு. மரியாதையா எல்லாரும் கிளாஸ் கவனிங்க. சரி, இப்ப நான் கிளாஸ் எடுக்க போறேன், எல்லாரும் கிளாஸ் கவனிங்க.
யார் அது? சைலன்ஸ். ஒழுங்கா எழுதுங்க. Arya, what are you doing? Bag open பண்ணு. நம்மளும் வீட்ல இதானே பண்ணோம்.